ஏன்னா இதை பாக்குறவங்க என்ன ஒரு என்ன ஒரு மாதிரி ரஃபா பேசுறாரு அப்படின்னு நம்ம மேல தப்பா எடுத்துடக்கூடாதுல்ல.
ஆ right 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 அதை சொன்னது ரொம்ப சந்தோஷம்.
சரி, ஆமா, ஆ பழக்கம் அது வேற ஒண்ணும் இல்லை.
நான் அப்படி பேசி பழக்க.
ஆ
சரி, எனக்கு பூரா மட்ட எனக்கு பிற்பாடு வந்த ஆளுங்க தான், அதனால தான் அந்த வார்த்தை.
அது நீங்க உரிமையில சொல்றீங்க. அது புதுசா பாக்குறவங்களுக்கு இப்ப நீங்க உரிமையில சொல்லும் பொழுது உங்களுக்கும் சரின்னு படும், ஐயாவுக்கும் சரின்னு படும்.
ஆமாம், சரிங்க, ரைட் ரைட்.
இடையில பாக்குற தெரியாதவங்க பார்க்கும்போது என்ன இப்படி பேசுறாரு அப்படின்னு நினைக்கப்படாதுல்ல.
அது நல்ல நல்ல ஒழுக்கம் தான், அது பரவாயில்ல.
ஆமா.
அப்படியே கங்காப்பாய் அம்மா இந்த பிறவட்டில் போய் நான் நாட ஆரம்பம் சந்திச்சது.
ம் ம் ம்
கங்காப்பாய் அம்மாட்டையெல்லாம் பயந்து நிற்கணும், காமெடி பண்ணக்கூடாது.
ம் ஓ
பழையர்பட்டியாறு, கங்காப்பாய் அம்மா, ஆர் ஆர் கருப்புசாமி, நான் இப்படி அது குழந்தைய தேடி வரும்போது ஒரு பழையர்பட்டியார் காமெடி பண்ணுவார்.
ம் ம்
ஆன்னு இப்படி திரும்பிடும்.
ம்
நான் அப்படியே பயந்து நான் ஒதுங்கிடுவேன், நான் காமெடி பண்ண மாட்டேன்.
ம் ம்
அகவல் வந்து அந்த அம்மாட்ட மாதிரி யாரும் இப்போ போடுற சந்திரமதிகள் பார்த்தது.
ம் ம்
திருப்பத்தூர் பாக்கியலட்சுமி கேள்விப்பட்டிருக்கீங்க.
ம் ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
இந்த காணின்ற பாட்டு அந்த அம்மா தவிர மற்ற எந்த சந்திரமதியும் பாடினது கிடையாது.
ஓஹோ.
அவங்க இல்லட்டேனா நான் நடித்தேன்.
ம்
ஒரு கே கே சண்முகம் சத்தியகீர்த்தி,
ம் ம்
மெய்யப்ப இப்போ சத்தியகீர்த்தி, புதுக்கோட்டை.
ம் ஆமா.
ஆமாம், இசையரசன் தலைவர், அவர் ஏகப்பட்ட நாடகம் எனக்கு கொடுப்பார்.
ம் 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 ம்
என் மேலே ரொம்ப பிரியப்படுவார். இப்போ முடியாமல் கிடக்காரு. புதுக்கோட்டை, காரைக்குடி எல்லாமே கலந்து ஆடி இருக்கேன்.
ம் சரி, நீங்க என்னென்ன நாடகம் முதல்ல வந்தது விஸ்வாமித்திரர் தான் இல்லையா?
முத முத அபி கம்பெனியில் இருந்தது வந்து
ஆ, அபிமன்யு நாடகத்துல சகுனி, அதுதான் முதல்.
சகுனி, சகுனி தொந்தி சட்டி பல வேடங்கள் செய்வேன்.
ஆ ஆ அதுக்கப்புறம் என்ன செஞ்சீங்க அந்த பாய்ஸ் கம்பெனிலேயே?
ஆமாங்க,
அது அதுதான் அதுதான் அதுல இருந்து வெளியில வந்ததுக்கு அப்புறம் விஸ்வாமித்திரர் பாடம் வாங்குறீங்க.
அதுதான் விஸ்வாமித்திரன். ஆமாங்க,
ஆ சரி, அதுக்கு தவிர மறுபடியும் ஏதாவது பாடம் கத்துக்கிட்டீங்களா, முயற்சி பண்ணீங்களா?
இல்லை இந்த நாடகம் ஓடிக்கிட்டே இருந்துச்சு.
இல்ல, அதுதான் ஓடிக்கிட்டே இருக்கு.
அதோடைய மூணு நாள் நாடகமும் செய்வேன்.
அதுக்கே சரி. ஆ மூணு நாள் நாடகம்.
ஹரிச்சந்திராவில் வந்து மூணு நாளும் தொழில் பண்ணுவேன்.
ம் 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 சரி, நான் உங்க நாடகங்கள் நிறைய பார்த்துருக்கிறேன்.
ஆமாம், நிறைய எடுத்திருக்கீங்க, பேட்டி எடுத்தீங்கல்ல.
ஆமா, எடுத்திருக்கிறோம், நம்ம யூடியூப்லயே போட்டிருக்கிறோம்.
சரி,
உங்களுடைய நடிப்புல எந்த குறையுமே சொல்ல முடியாது. ஒரு துடிப்பு இருக்கும், ஒரு வேகம் இருக்கும்.
ஆமாங்க,
விஸ்வாமித்திரர் கேரக்டர் போட்டா அது அப்படியே அப்படியே துள்ளுறது, வய வயசு எல்லாம் கண்டுக்கிறது இல்லை, அதை தாண்டி வந்துடுது. அதை நான் பார்ப்பேன்.
அது அந்த என் குருநாதனுடைய அருள். ஆமாம்,
கண்டிப்பா கண்டிப்பா. ஆஹ் சரி, அது மாதிரி நீங்க எங்கெங்கெல்லாம் நாடகங்கள் போயிருக்கிறீங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
மெட்ராஸ் போயிருக்கோம்.
மெட்ராஸ் போயிருக்கீங்க.
தென்னிந்திய நடிகர் சங்கத்தில் போட்டாங்க, அங்கே போனோம்.
ஆமா. ஆ ம் ம்
பக்த பிரகலாதா. பெங்களூர் போனோம். ஆந்திரா விஜயவாடா போயிருக்கேன்.
ஆ ம்
ஆமாம், அப்படி. அப்புறம் கடலோர பகுதி பூரா வேம்பாறு, நம்ம இது மூன்று மாவடி கடலோர பகுதி பூரா நான் போயிருக்கேன்.
ம் ம் ம்
விளாத்தி உலக ஏரியா என்னையை தவிர யாரும் போனதில்லை. இப்போ பல போய் போகிறான்.
ம்
தங்க நாராயணன் இருக்கு வரையிலும் விளாத்தி குள ஏரியா நான் தான்.
ம் ஓ
அவர் என்னைய தவிர யாரையும் போட மாட்டார்.
ம்.
அந்த தெய்வம் மறைஞ்சாரு.
ம்.
எனக்கு தொழில் கொஞ்சம் கட்டையாயிடுச்சு.
ம். ம்.
அவர் தான் என்னை வாழ வச்ச தெய்வம்.
ம்.
உண்மையிலே என் குருநாதர் எழுதி கொடுத்தாரு.
ம். ம்.
வெளி உலகத்துக்கு இழுத்து பிரபலியமாக்குனவர் தங்கநாராயணன்.
ம். ம்.
அவர் மறக்க முடியும் முடியாது.
ம்.
இந்த தட்சணந்த கிராமத்திலிருந்து செம்புகமூர்த்தி என்ற ஒரு ராஜபாட்டு, நல்ல பையன், நல்லா பாடுவார்.
ம். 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 ம்.
இப்போ எடையிட்டு பாவம் காலமானார்.
ம்.
அவர் என் கூட நிறைய நாடகம் ஆடியிருக்காரு.
ஓ.
எடச்சொன்னி முருகேசனோட வந்து சத்தியத்தி போட்டிருக்காரு. அப்புறம் அவரும் என் கூட நிறைய நாடகம் ஆடியிருக்காரு.
ஆ. ம். கண்டிப்பா. இப்ப நம்ம ஊர்ல நிறைய பேரு எல்லா வீடுகள்லயுமே அந்த நடிக்கக்கூடியவங்க வந்தாங்க அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாங்க.
ஆனா அதுல வந்து எல்லாமே இடையில நிப்பாட்டிட்டாங்க.
ஆமாங்க.
இப்ப நீங்க மட்டும்தான் கடைசி வரைக்கும் இருக்கிறீங்க.
கம்பெனில கடைசி வரைக்கும் இருந்தவன் நான் தான். இப்ப கடைசி வரைக்கும் தொழில் பண்றது நான் தான்.
தொழிலுக்கு போறதும் இப்ப நீங்க தான். சரி. அந்த அதாவது அந்த பாய்ஸ் கம்பெனி இருந்த இடத்துல ஒரு கலைஞராவது நிலைச்சு நிக்கிறாருன்னு ஒரு பேரு சொல்றீங்கல்ல, இப்ப நீங்க இருக்கிறதுனால தானே இப்ப அந்த பாய்ஸ் கம்பெனி பத்தி பேசுறோம், இங்க இருந்துச்சு அப்படின்னு.
Karisalkulam V Karisalkulam boys company, Sundara Gandharvagana Sundarapala Murugananda boys company அதுக்கு பேர்.
அதுக்கு பேரா? இது சொல்றதுக்கே மூணு நாள் ஆகும் எனக்கு.
ஆமா, கந்தர்வகான சுந்தரபால முருகானந்த பாய்ஸ் கம்பெனி.
ஆ ஆ ஆ அருமை அருமை. அது அது ஏதோ ஒரு காரணத்தோட தெளிவா வச்சிருக்காங்க பாருங்க.
அதெல்லாம் எங்க வாத்தியார் ரொம்ப கருத்தியம்.
ம். சரி, வாத்தியாரை பத்தி கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் சொல்லுங்களேன். வாத்தியார் எப்படி இருப்பாரு, ஆள் எப்படி இருப்பாரு, அவர் எப்படி வருவாரு போவார், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
பெட்டி போடையில தான் சட்டையை போடுவார்.
சரி.
அது வரையிலும் சட்டை இந்த தோல்ல தான் கிடக்கும், தொண்டும் சட்டை.
ஆஹா.
முடி நல்லா ஹிப்பி முடி, அதே முடி அப்படி அந்த உட்கார்ந்துருக்காருல்ல அப்படித்தான் இருப்பார்.
நம்ம போட்டோல பார்த்த மாதிரி அந்த கேர் அப்படித்தான் இருப்பாரு, ம்.
போதையில ரொம்ப கண்ணு ரெண்டு சிவந்து போயிடும்.
ம் ம்.
யாரும் பார்த்தாலும் பயப்படணும்.
ஓ.
அந்த இதனாலதான் அவர் கற்பனை.
ம்.
அந்த கண்ணு ரத்தமா இருக்குன்னா ஏதோ ஒண்ணு எழுதுறாருன்னு அர்த்தம்.
ஆ.
ம்
இந்த கண்ணதாசன் ஐயாவை அப்படித்தான் சொல்லுவாங்க, அந்த மாதிரி வரும்னா.
ஆமாங்க. திருச்செந்தூர் சோ நாடகம் போய் ஆடுறோம் டூரிங்கில்.
ம். ம்.
இப்போ அதை தான் இந்த மூணு மாவடியிலேருந்து அங்கே அனுப்பிச்சிட்டாங்க.
ஆ.
அங்கே ஒரு வாரம் தங்கி, அப்போ எனக்கு என் மகன் பிறந்திருக்கான், அந்த மூத்த இவன் பிறந்திருக்கான்.
ம். ம். சரி சரி.
இவன் பிறக்கையில் நாங்கள் திருச்செந்தூர் நாடகம் ஆடுறோம். ஒரு வாரம் தங்கி ஆடுறோம், சோ நாடகம் ஆடுறோம்.
ஆ. சரி.
டிக்கெட்டு.
டிக்கெட் வச்சு.
ஆமாம்.
ஆ.
அப்போ க புறப்பட்டு முடிஞ்சு புறப்பட்டு வர்றையில சழனின்னு கூப்பிட்டாரு சாயந்தரம்.
ம். ம். ம்.
அப்போ மணிமுத்து மிருதங்க என் கூட வர்றான்.
ம்.
என்னங்க பாடா அப்படி கடலோர பக்கம் போட்டு வருவான் அப்படின்னாரு.
ம். ம்.
சரிங்க வாங்கன்னு வெத்தலை பெட்டியை நான் வாங்கி பக்கத்தில் எழுதிக்கிட்டு வெத்தலை தடவி நான் தான் கொடுப்பேன்.
ம். ஓ. சரி சரி.
அப்படி போயிட்டு சரி இப்படி உட்காருங்கடா, நான் அப்படி போய் வெளியே போயிட்டு வரேன்.
ம்.
போய் போயிலே ஒரு காயத்தில் எழுதிட்டு வர்றாரு.
ஆ.
எட்டு கால் நடந்து வரும்ன்ற பாட்டு பாடுறாங்கல்ல, அந்த பாட்டு அன்னைக்கு எழுதினது.
ஆமா, அது சரி. ஆ.
புறப்பட்டு வர்றோம் இங்கே.
எவ்வளவு ஒரு பிரபலமான பாட்டு. அந்த பாட்டு எந்த இடத்துல எழுதுனாங்கன்னு உங்க மனசுல நிக்குது?
கடைசி கடைசி பாட்டாரு.
ஓ,
அங்கே எழுதி வர்றாரு.
ஆஹா
அப்புறம் வந்து இங்கே உடம்புக்கு முடியலை.
ஆ
இந்த தின்ன அப்போ ஓட்டு வாட்டாம அப்போ என் வீடு திண்ணையில் வந்து உக்காந்தாரு.
ஆ ஆ ஆ
தண்ணி காய போட சொன்னார்.
ஆ
தண்ணி காய போட்டு இங்கே நான் குளிப்பாட்டி விடுறேன்.
ம்
குளிப்பாட்டிட்டு சாப்பிட்டு, இல்லைடா சகுனி ஒன்றும் முடியலையே.
ம் ம்
அப்போ ஒரு சாமியார் நம்ம வீட்டில் வந்து தங்குவார்.
ம்
அவரை கூப்பிட்டு, என்னங்க சாமி எங்கள் ஐயாவுக்கு என்ன?
ம்
அவர் மனசில் வச்சுக்கிட்டு சரி ஆஜிர்பத்து கொண்டு போங்க அப்படி திருப்பணம் கொண்டு போனோம்.
ம்
அப்படியே அவங்க பார்க்க முடியாதுட்டாங்க.
ம்
அப்படியே சிம்மக்கல் ஆஸ்பத்திரி அங்கே கொண்டு வச்சு பார்த்தார்.
ம் ஆ
அங்கேயே இறந்துட்டாரு.
ஆ
இறந்தவுடனே பெத்தியான பெத்தானியபுரம் சுடுகாடு, அந்த எந்த தே மாப்பிள்ளை விநாயகர் தேட்டர்கிட்ட சுடுகாடு இருக்குல்ல, அப்போ விஎஸ் பிச்சை வீட்டில் வச்சு
ஆ ம் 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 ஓ, ஆ கரெக்டு.
அப்படி அடக்கம்.
நான் எனக்கு கூட இந்த சந்தேகம் வந்தது.
ஆ
ஒரு முறை மாரிமுத்தனம் கூட இதை சொல்லியிருக்காரு.
ஆ ஆமாம்,
கடைசி நேரத்தில் இங்கே வந்து இருந்தாருங்கிறத சொல்லியிருக்காரு எனக்கு.
நாங்கள் எல்லாம் தண்ணி எல்லாம் எடுத்து ஊற்றி அங்கே தான் அடக்கம் பண்ணோம்.
அதுதான் கரெக்டாக சொல்லிட்டீங்க. ஆ
கும்பிட்டு ஜனவரி நாலாம் தேதி இப்போ மாலை வாங்கி போட்டு நாடகம் நடத்திக்கிட்டு வந்தேன்.
ம்
அதில் ஊர் கொஞ்சம் சரியில்லாமல் போச்சு, இடையூறு ஆகிருச்சு.
ம் ம்
இது எதுக்குடா சூடத்தை வாங்குறது, மாலையை போட்டு போட்டு சாமி கொடுக்குற ஐயா என்னையும் கண் பாருங்கள் ஐயா.
ம் சாமியை கும்பிட்டு. இப்போ இந்த வருஷத்துக்கு நாடகங்கள் எதுவும் புக் ஆயிருக்கா?
ஆமாம், ரெண்டு நாடகம் ஆயிருக்கு.
ரெண்டு நாடகம் புக் ஆயிருக்கு.
இது சிவன் ராத்திரிக்கு மறுநாள் சித்திரை ஒன்று, ரெண்டு நாடகம்.
ஆ ம் ம் எந்த ஊர் நாடகம் எங்கே போறீங்க?
மேலே காஞ்சிரங்குளம் இங்கே காரியாவட்டி பக்கமாக ஒன்று சித்திரை இப்போ இப்போ ஒன்று எங்கிட்டுன்னு சொன்னார், சமயக்கர் கொடுத்துருக்காரு.
மேலே காஞ்சிரங்குளம். ம் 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 சரி சரி, நல்ல விதமாக போயிட்டு இருக்கிறீங்க.
இப்போ அவர் நாடகம் தான் கொடுக்குறார். அவர் வந்து என் சொந்த மருமையை, ஆமாம், அதனால் அக்கா மையன், என் கூட பிறந்த அக்கா மையன்.
மருமைய. ஆ மருமையன்னா எப்படி மருமைய? கூட பிறந்த அக்கா மையன். ஆ அவர் சமய கருப்பண்ண, அவர் ஞானவேல் ராஜா அண்ணன், அவர் கோவிந்தராஜன் எல்லாம்.
ம் ஆமாம் ஆமாம், நாலு பேர்.
ம் ஓ, அவருக்கு நீங்கள் தாய் மாமா.
ஆமாம்
ம் ம் சரிங்க. இப்போ நீங்கள் சங்க உறுப்பினருங்கிறது மதுரை சங்க உறுப்பினர் தான்.
ஆமாம், இல்லை அது
வேற எந்த சங்கத்துக்கும் போகல, அப்படியே அங்கே தான். ஆஹா சரி. நீ இப்போ நாடகம் கற்றுக்க போகும் பொழுது, நாடகம் கற்றுக்கிற போகும் பொழுது பாய்ஸ் கம்பெனியில் அது ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தானே, அப்படி தானே போயிருக்கும்.
ம் ஆ ம் ஆமாம், பள்ளிக்கூடம் மாதிரி தான்.
இது எந்த எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் நடக்கும்? எங்கேயாவது இப்போ என்னைக்காவது லீவ் இருக்கா வாரத்தில்?
ஆ லீவெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் எப்படி? ஆ
நைட்டு எட்டு மணிக்கு ஆரம்பிப்போம்.
ம்
பத்து பன்னெண்டு மணி எழுதி அந்த சீன்களை ஒவ்வொரு சீனாக எடுத்து காமிப்போம்.
ம் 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 அப்படியே ரிஹர்சல் பார்க்கறது, உள்ள எப்படி நடிச்சு பார்க்கறது.
ஆமாம், இப்போ துரியோதனன் தர்பார்னா அன்னைக்கு துரியோதனன் தர்பார், சகுனியும் விகர்ணு கர்ணு பீஷ்மரு இப்படி சபை கூடி அந்த சீன் முடியும்.
ம் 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 அதற்கான மேக்கப் செட்டு எல்லாமே அங்க இருந்துச்சா?
மேக்கப்லாம் இல்லை, சும்மா இப்படி சர்வசாதாரணமாக தான் பேசுவோம்.
ஆ. சாதாரணமா இருந்து பழகிறதான். ஆ.
அப்புறம் அரங்கேற்றி பொடி வச்சாத்தான் அது வேஷம் போட்டு
வேஷம் போட்டு அதுக்குரிய மேக்கப்லாம் பண்ணி.
மேக்கப்.
ஆ.
அப்போ நாங்கள் சின்ன குழந்தைகள், வயசு பவுடரெல்லாம் போட தெரியாது.
ம்.
ஒரு வேளாறு சுப்ப சுப்பிரமணிய வேளாறு இருப்பார், கண்ணு வேளாறுன்னு ஒருத்தர் இருப்பார்.
ம். வயல் வயல்சேரி.
ஆமாம், கண்ணு வேளாறுன்னு ஒருத்தர் இருப்பார்.
ம். ஆ.
அவர் தான் பவுடர் போட்டு விடுவார்.
ஓஹோ.
அப்போ வந்து நாங்கள் இப்போ ஊர்க்காரன் சொல்லுவேன், என்னடா ஆடு மாடு மேய்க்கிறவனை கூட்டிகிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்பாங்க.
உங்களை
எங்கள் நாடகத்தை பார்த்தோன்னா அடுத்த ஊர் அப்பவே புக்காக்குவாங்க, என்னடா சின்ன பையலா வந்தேன் படுவோடா போடுறாங்க.
ஆ. ம்.
அதில் சகுனியில் நான் ரொம்ப ஃபேமஸாக
ஆஹ. சகுனி கேரக்டர்ல என்ன வரும், என்ன கதை, என்ன வசனம், அதை கொஞ்சம் நல்லா ச- ஞாபகப்படுத்துங்களேன்.
அதை சொல்லவா, துரியோதனனுக்கு வந்து மாமனா இருந்து நல்லா இஷ்டமா இருக்கிற மாதிரியே அவனை நயவஞ்சகமா கருவை இருக்கிறது.
ஆ. ம். ஓ, அதனாலதான் அந்த மாதிரி வேலையை யாராவது செஞ்சா கூட சகுனி வேலை பாக்குறீங்களா?
ஆஹ்
ஆ.
அதான் கொண்டு மாட்டி விடுறான் கிருஷ்ணன் மேல சுந்தரிய பொண்ணு கேட்க வைக்கிறேன்.
ஆ.
அங்க போனா தானே கதை இவனுக்கு அழிவாகு.
ஆ. அதனால அப்படி ஆ.
அதனால
அந்த கேரக்டர் தான் பண்ணீங்க. ம்ஹும். இப்போ அதுல இப்ப சாப்பாடு எல்லாம் கூட மூணு வேளைக்கும் கொடுப்பாங்களோ?
ஆ கம்பெனியில் போடுவாங்க.
மூணு வேளைக்கும் கொடுப்பாங்க.
ஆமாம்,
சரி, இந்த செலவுகள்லாம் யார் ஏத்துக்குவா? எப்படி அவங்களுக்கு பணம்?
இந்த செலவெல்லாம் அவர் ஏஜென்ட்னு சொல்கிறோம்ல, பாலசுப்ரமணியம் அப்பா, அவர் தான் பண்ணுவார்.
ஆமா. ஆ.
ஆமாம்,
அவர் எப்படி கையில இருந்து பண்ணுனாரா, இல்ல வேற ஏதாவது டொனேஷன் அப்படி இப்படி கொடுப்பாங்களா?
இல்லை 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 இல்லை, படிக்க வைக்கும் போதெல்லாம் அவர் செலவு தான்.
ஆ. ஆ.
அப்புறம் கம்பெனி ரெகுலர் ஓட ஆரம்பிச்சிருச்சு.
ஆ.
மாதம் முப்பது நாளும் ஆடுவோம்.
ஓ. ஓ, அப்ப
ஆண்டாள் லாரியில தான் சீனி ஏற்றி போவோம்.
சரி. இப்போ அஹ், நான் என்ன கேட்கிறேன், இப்ப அதுல சாப்பாடுலாம் போடணும், வர்றவங்களுக்கு பூரா சொல்லி கொடுக்கணும், அதற்கான செலவுகள் அதிகமா இருக்கும் தானே? அந்த செலவுகளை எப்படி ஈடு கட்டினாங்கன்னு சொல்ல கேட்க வரேன்.
அவர் அவர் கையில இருந்தான் பண்ணார்.
ஆஹா.
அப்புறம் நாடகம் ஆடி அவர் சம்பாரிச்சுக்கிட்டார்.
ஓ, நாடகம் ஆடினதுக்கு அப்புறம் அந்த நாடகத்துல வரக்கூடிய வருமானத்துல ஓ உங்களுக்கு ஏதாவது ச- ஆ.
வருமானத்தை அவர் எடுத்துக்குவார். இல்லை, எங்களுக்கு செலவெல்லாம் ஒன்றும் சம்பளமெல்லாம் கிடையாது, சும்மா தான் நாங்கள்.
ஆஹா. ஓ, நீங்க பழகுற ஆட்கள் தானே அப்படி.
ஆமாம்,
ஓ, அந்த கணக்குல போகும். ம்.
அவர் தான்
சரி சரி சரி. நல்லா பழகி முடிச்சதுக்கு அப்புறம் வெளியேறிட வேண்டியது.
வெளியேறுகிறவர்.
அதான் கணக்கு. ரைட்டு. நம்ம கற்றுக் கொடுக்க, ஏன்னா செலவு பண்ணணும்ல, சாப்பாடு போடணும், மற்ற விஷயங்கள் போக்குவரத்து எல்லாம் இருக்கு.
ஆமாம், இப்போ இந்த நாடக நடிகனானது காரணம் வந்து அவர் தான், அவர் தான் சொல்லணும்.
ஆக்கிறது வரைக்கும். அருமை.
அடுத்து குருநாதர் வந்து அவங்களுக்கு பாட சொல்லி கொடுத்தார்.
சொல்லி கொடுத்தவர்.
அவர்
ம். அருமைங்க. சரி,
அவர் கம்பெனி ஆரம்பிக்கிறீங்கன்னா நம்ம நடிகன் ஆக முடியுமா?
முடியாதுல்ல, கண்டிப்பா மறக்க கூடாது.
அவரை மறக்க முடியுமா?
ஆ. சரி, இப்போ இப்போ நீங்க போற நாடகங்கள்ல சில மறக்க முடியாத அனுபவங்கள்னு உங்கள்கிட்ட கேட்டா என்ன சொல்லுவீங்க?
ஆ சொல்லுங்க,
ஆ சொல்லுங்க, என்ன சொல்லுவீங்க?
எனக்கு தெரிஞ்சதை சொல்லு.
மனசுல நிக்கிறதே சொல்லுங்க.
ஆமாம், மனசில் நிற்கிறது.
அதுதான் அதுதான் அதுதான்.
ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த நாடகத்தில் வந்து நடித்து பிள்ளை குட்டியை காப்பாற்றி ஓரளவுக்கு ஆண்டவன் என்னை எங்கும் கஷ்டம் இல்லாமல் என்னை வச்சிருக்கான்.
ம் ம் ம்.
அதுதான்.
இப்போ பழைய நடிகர்கள்ல நீங்க நாடகம் கத்துக்கிட்டு இருக்கும்போது பழைய நடிகர்கள்ல யாரோட நடிப்பு உங்களை ரொம்ப கவர்ந்திருக்கும்?
ஆ யாருடைய நடிப்பு? சூரங்குடி சேதுராசன் நடிப்பு தான் எனக்கு.
ஆ ஆ
குரல் கேட்க கேட்க இனிமையாக இருக்கும்.
ஆ ஓஹோ.
நடிப்பு வந்து காமராசு.
ஆ நடிப்புக்குன்னு எடுத்துக்கிட்டா மன்னார்குடி காமராஜ்.
ஆமாம், காமராசு. ஆமாம், ஆக்ஷன் தான் இருக்கு.
ஆ ஆக்ஷனு.
ஆனால் சேதங்குடி சேது சேதுராஜன்ட்ட அடிச்சுக்கிற முடியாது.
ஆ பாட்டு.
ஆமாம், முருகேசன் அடுத்து சுறுசுறுப்பு.
ஆ ஆ சுறுசுறுப்பு.
என் மாதிரி மேடையில் பாரு.
ஆ ஆ ஆ அப்படி ஒன்று ஒன்றுக்கும் ஒவ்வொரு ஆளை எடுத்திருக்கீங்க பாருங்க.
ஆமாம், கருப்புசாமி வந்து மூணு நாலு நாடகமும் அவர் அப்படி.
ஆ ஆர் ஆர் கருப்பசாமி.
ஆமாம், சக்குடி துராசுமைய பால சண்முகம் பிரிவு காண்ட அவர் மாதிரி யாரும் செய்ய முடியாது.
ம் ம் ஆ ஓ, சக்குடி தொர்ராஜ் அப்படிங்கிற அவர் மயனும் நடிச்சாரோ?
மய சண்முகராஜ் சண்முகம்
சண்முகம். ஆ
சீதா கண்ணே அவர் ஒரு சோடி.
ஆ ஆ
பிரிவு காட்டை வந்து அவர் மாதிரி செய்ய முடியாது.
ம் ஓஹோ. இப்போ நீங்க நடிச்சப்போ பெண்கள்லாம் நாடகம் கத்துக்கிற வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க நீங்க நடிச்ச காலத்துல.
ஆ
ஆஹ் அந்த காலத்துல ஆண்கள் யாராவது பெண்கள் வேஷம் போட்டாங்களா சினிப்பாட்டுக்கு அந்த மாதிரி?
எங்க கம்பெனில தான் போட்டு எங்க கம்பெனில தான் போட்டாங்க.
ஆ
பிரைவேட்டில் ஆண்கள் வந்து முந்தி போட்டாகலாம் முத்தப்பன் காலத்தில் அவங்க அப்பாவுக்கு.
ஆ அதுக்கு முந்தின காலங்கள் தான் அப்படி போட்டது.
ஆ இப்போ கம்பெனியில் வந்து ஆம்பளை பையனுக்கு வேஷம் போட்டாங்க.
ம்.
இந்த முத்துச்சாமி சுபத்தர் போடுவார். யாரு சமயக்கருப்பா அப்பா
ஓ, அதை தான் கேட்குறேன்.
அவர் சுபத்தரை.
ஆ
இந்த தவமணின்னு ஒரு பாத்தியர்
ஆமா, இப்பதான் பார்த்துட்டு வர்றேன். ஆ
அவர் ருக்குமணி போடுவார், வல்லரக்கம் செய்வார்.
ஓஹோ. ஆ
இப்படி ஆகுது.
ஆ ம் சரி சரி.
அப்புறம் பொம்பளை பிள்ளை
இப்போ தவமணி ஐயாவும் இந்த ஊர் தானா?
இந்த ஊர் தான்
இப்போ இருக்கிறது மதுரையில் இருக்காரோ?
மதுரையில் அவன் எங்கும் இருப்பார்.
எங்கும் இருப்பார். அது மாதிரி வரும்போது கூட பார்த்தேன் அவரை, திருப்புவனத்துல பார்த்தேன்.
அப்படிங்களா?
பார்த்துட்டு பேசிட்டு தான் வந்தேன்.
சரி,
சரிங்க. ஒரு ஏதோ ஒரு வசனம், இப்ப விஸ்வாமித்திரர் கேரக்டர்ல வரக்கூடிய ஒரு வசனத்தை பேசி காட்டுங்களேன்.
ஆ அதை பேசுகிறேன்.
எப்படி துடிப்பா, எப்படி முகபாவனை எப்படி வைப்பீங்க?
<clears throat> மண்டலம்புகளும் காதி மைந்தனாக அவதரித்தேன். எந்த துதி வசிஷ்டனால் முனிவனானே விண்டலம் மீதினிலே கொண்டதோர் சத்திய வேந்தனை பொய்யனாக்க கொண்டதோர் எண்ணத்தோடு கொற்றவன் சபை வந்த திடீரென்று தெய்வேந்திரன் ஒரு கேள்வியை கேட்டு விட்டான். பூலோகத்தில் மானிடனாக பிறந்தவர்கள் பொய் சொல்லாதவனும் தன் தாரம் என்று பிரதாரம் வச்சிக்காதவனும் தன் உயிரைப் போல் மண் உயிரை காக்கக்கூடியவன் யார் ஒருவன் பூலோகத்தில் இருக்கின்றானா என்று கேட்டான். முப்பத்தி முக்கோடி தேவர்கள் யாவர் கூடிய சபையிலே எல்லோரும் மௌனமாகத்தான் இருந்தோம். இந்த வசிஷ்டன் மட்டும் எழுந்து தனது பெருமையை பரப்பிக் கொள்ளும் பொருட்டு எனது சீடன் ஹரிச்சந்திரன் ஒருவன் இருக்கிறான் என்றாரே. ஹரிச்சந்திரன்.
ஒரு ஒரு ரெண்டு லைன் ஒரு பாட்டு ஏதாவது உங்க குரல்ல ஒரு அந்த பாட்டை கேட்கணும், ஒரு நாலு லைன்.
சரி.
சரி,
மன்னாதி மன்னனே மதிமிகுந்த வீரனே பொன்னான என் மொழியை நீ கேளா, இந்த பூலோகம் யாவையுமே நீ ஆழ்வாய். கண்ணன் திருமகளாம் கட்டழகி சுந்தரியை, கண்ணன் திருமகளாம் கட்டழகி சுந்தரியை முன்னருமை மைந்தனிக்க திருமணம் செய்தால் உற்றதுணை நமக்கு மாயன் மருகனோ செய்தால் உற்றதுணை நமக்கு மாயன் மருகனோ. மன்னாதி மன்னனே மதிமிகுந்த வீரனே பொன்னான என் மொழியை நீ கேளா, இந்த பூலோகம் யாவையுமே நீ ஆழ்வாய். காடாளும் பாண்டவர்கள் நாடாளும் ஆசையினால், காடாளும் பாண்டவர்கள் நாடாளும் ஆசையினால் ஓடி வந்து எதிர்த்தாலும் வெல்லுவோ போரில் உன்னுடையில் ஐவரையும் கொள்ளுவோம், போரில் உன்னுடையில் ஐவரையும் கொள்ளுவோம். மன்னாதி மன்னனே மதிமிகுந்த வீரனே பொன்னான என் மொழியை நீ கேளா, இந்த பூலோகம் யாவையுமே நீ ஆழ்வாய்.
சூப்பர் சூப்பர் சூப்பர். உண்மையிலேயே சூப்பர், உண்மையிலேயே சூப்பர்.
சகுனி பாட்டு.
ஏன்னா நீங்க சொன்னீங்க அது பாட்டு கொஞ்சம் தான் வரும் அப்படின்னு, உண்மையிலேயே சூப்பர் நான் சொல்லுவேன். ஆனா நம்ம குரல் அந்த வயசு தக்கன கொஞ்சம் குரல் கரகரப்பாயிருச்சு, அவ்வளவுதான். மற்றபடி ரொம்ப அழகா பாடினீங்க, இனிமையா இருந்தது. ரொம்ப மகிழ்ச்சிங்கய்யா. உங்களை தேடி வந்ததுல, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம்.
நீங்க வந்ததுல எனக்கு மிக்க நன்றி. என் குருநாதருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு எப்போதும்.
ஆமா, ரொம்ப சந்தோஷங்க, ரொம்ப சந்தோஷம். உங்க மூலமா உங்களுடைய குருநாதருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கிட்டேன். இது வரைக்கும் நம்ம சேனலுக்காக நேர்காணல் தந்த உங்களுக்கு Mayakulam madhavan யூடியூப் சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.
நன்றி, வணக்கம். வணக்கம்.
நேர்காணலை நிறைவு செய்த கையோடு ஐயா அவர்கள் சிறு வயதில் நாடகம் கற்றுக்கொண்ட பாய்ஸ் கம்பெனி இருந்த இடத்தை காட்டும்படி கேட்டுக்கொண்டதன் பேரில் ஐயா அவர்கள் அந்த இடத்தை காட்டுவதற்காக செல்கிறார்கள். இதோ இந்த இடம்தான் அந்த நாடக கம்பெனி, பாய்ஸ் கம்பெனி இருந்த இடம்.
அதுலேருந்து இது வரையிலும் அப்படியே நாடக கொட்டை ஒரு வீடு.
ஓ, இதில் தான் இருந்த இடம்.
இந்த இடம் தான் இங்கே தான் ஒத்திகை பார்க்குற இடம்.
ம் ஆ
இப்போ அதை அதை அவங்க வாங்கிட்டாங்க, அவங்க இடத்துக்காரங்க இறந்துட்டாங்க.
ஆ ஓ
இதுதான் கம்பெனி இருந்த இடம்.
ம் இப்போ அதில் இருந்ததற்கான தடயம் வேற எதுவும் இல்லை, இடம் மட்டும்தான் இருக்கு.
இடம் அங்கிட்டு கடை வச்சிருந்தார் இந்த இடத்துக்கார வீடு அங்கிட்டு கடை வச்சிருந்தார்.
ஆ இல்லை, அதில் உள்ள பொருட்கள் எதுவும் இங்கே இப்போ இப்போ எதுவும் கிடக்கா பார்க்குற மாதிரி இல்லைன்னு.
இல்லை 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 இல்லை, இதுதான் நாங்கள் படித்த கல்வி படித்த இடம் இதுதான்.
ஆ ம் சரி சரி சரி. மீண்டும் வீடு திரும்பினோம். ஐயா அவர்களுடைய துணைவியார் அவர்கள் சாப்பிட்டு விட்டுத்தான் போக வேண்டும் என்று எங்களுக்காக சிறப்போடு சாதம் வடித்து மீன் குழம்பு வைத்து எங்களுக்கு சாப்பாடு போட்டார்கள். இதில் முக்கியமாக சொல்ல வேண்டியது, அம்மா அவர்களால் நடப்பதற்கு சற்று முடியவில்லை, உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த நிலையிலும் கூட எங்களுக்காக சமையல் செய்து எடுத்து வந்தது உண்மையிலேயே மனதை நெகிழச் செய்தது. அம்மா அவர்களுக்கு நடப்பதில் சற்று சிரமம் இருக்கிறது. ஐயா அவர்களே துணைவியாருக்கு உதவியோடு இருக்கிறார்கள். எனக்கு சாப்பாடு பரிமாறியது கூட ஐயா அவர்கள்தான். இந்த குடும்பத்தை என்னாலும் மறக்க முடியாது. அன்போடும் பண்போடும் என்னை உபசரித்த ஐயா அவர்களுக்கும் அம்மா அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.